இருக்கக்கூடிய ஒரு உலோகம் தங்கம். அதுவும் போக அது வந்து வேறு எந்த பொருட்களோடும் வே உடனடியாக ரியாக்ட் பண்ணாது. எந்த அமிலத்தில் போட்டிங்கனாலும் தங்கம் கரையாது. மற்ற உலோகம்லாம் அமிலத்தில் போட்டிங்கன்னா கரைஞ்சிரும். ஆசிட்னு சொல்கிறாங்கல்ல, hydrochloric acid, nitric acid, sulphuric ஆசிட்லாம் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆசிட்டில் போட்டிங்கன்னா அது கரைஞ்சிரும். மற்ற உலோகங்கள், தங்கம் கரையாது. அதனால தான் அதுக்கு மட்டும் தனியாக ஒரு திரவம் வச்சுருக்காங்க. ரெண்டு அமிலங்களோட கலவையாக வச்சுருக்கிறாங்க. அதை வந்து அக்வாரெக்கியா அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அது ஆங்கில வார்த்தை கிடையாது, அது ஆக்சுவலாக லாட்டின் வார்த்தை. அக்வா அப்படின்னா தண்ணி இல்லை திரவம்னு அர்த்தம். ரெக்கியா அப்படின்னு சொன்னால் அரசன் அர்த்தம். ரீகல், ரீஜ, அந்த ரீகல், ரெக்கியா அப்படின்ற வார்த்தைகள்லாம் அரசன் அப்படின்னு இல்லை அரச பதவி அப்படின்றத குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அதான் அக்வா ரெக்கியான்றதை நம்ம தமிழில் வந்து ராஜ திராவகம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்கிறாங்க. அதில் மட்டும்தான் தங்கம் கரையும், வேறு எதுலேயுமே கரையாது. இது தங்கம். அது அந்த ஸ்பெஷல் பண்புகள்லாம் இருக்கிறதுனால தான் தங்கத்துக்கு மதிப்பு ஜாஸ்தி.